அஞ்சு என்னன்னு கேட்டேன், கிஸ்ன்னு கேட்டேன்.
கிறிஸ்டியா
அடே கடையில் போய் கிஸ்ன்னு கேட்டால் அவன் என்னடாப்பா நல்ல ஆளும் பொம்பளை நிற்கல அந்த கடையில். என்ன கிஸ் தாங்கன்னு கேட்டா கடையில் போய் கிஸ் தாங்கன்னு கேட்குறான்.
கிறிஸ்டியடா மச்சான், கிறிஸ்டி.
கிஸ்ட்டுக்கு
ஏ போச்சடா நைட்டு.
பண்ணோட சேர்ந்து ஒரு பயத்தையும் காட்டிப்படா. நீ என்னடா பூந்து பூந்து பார்க்குற? பாப்பா என்ன பிராண்ட் இது சரியில்லாதடா. என்ன ஜூஸ்ன்னு கேட்டவன் நான் மிக்ஸ் ஃப்ரூட் வாங்குவோம் மட்டும் தெரியும். அவன் என்னென்னு சொல்லுவான் போய் கேட்டவன் கடைக்கு, அக்கா கிஸ் தாங்க. இது அக்கா 1:20 மட்டும் போன் இருக்கோ தெரியல, போய் பார்ப்போம் வாங்கோ. போன் இல்லாட்டி என்ன செய்யுது, அழுது கொண்டு வர வேண்டிய. ஆனால் நண்டு வாங்குறதுக்கு தான் வந்த நாங்கள். ஆனால் நண்டு வந்து சரியான சின்ன நண்டாக இருக்குது. அதால் வடையை வந்து பாருங்கோ, வடைக்குள்ள அந்த கீரைகள் மாதிரிலாம் இருக்கு, நல்லா இருக்கு. கேமராமேன் பூன் வந்து துளைஞ்சு போச்சு. கடைக்கா விட்டவனா இப்போ கடைக்கா போய் இப்போ தேடி பார்க்கணும், கிடக்கோ தெரியா. இப்போ இல்லாட்டி அதே அப்புறம். வணக்கம், நான் சார். நான் வந்து நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணம் என்ற மாவட்டத்தில் எங்களுடைய வீட்டாக நிற்கிறேன். இப்போ நாங்கள் வந்து கல்யாணம் வீட்டு சின்ன சின்ன அலுவலும் இருக்குது. அதோட இப்போ நாங்கள் வந்து ரெண்டு மூணு இடங்களுக்கு போகிறோம். எல்லாமே வந்து கண்டினியூவாக வீடியோவாக வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணி விடுங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்களுக்கு வந்து இப்போ சரியாக வந்து கனடாவில் வந்து ஒரே வேலையாக கிடக்கு. அப்போ ஆட்டோவோட கூட எங்களுக்கு நேரம் இல்லாத காரணத்தால் வந்து இப்போ டிரைவரை வந்து சம்பளத்தை பிடிச்சிருக்கோம். இதில் வேறு என்னன்னு சொன்னால் அப்போ எவ்வளோ அண்ணன் எடுப்பீங்க? ஆ சும்மா இப்போ நண்பரோட தான் போகிறோம். நாங்கள் 3 பேர் போகிறோம். அப்படியே போய்க்குள்ளே வந்து 2-3 பேர் எங்களோட இணைவினம்னு நினைக்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் இப்போ நாங்கள் தெரிந்தா நம்பி ஏறலாம் அப்படின்னுக்கு.
ஏறுங்க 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 ஏறுங்கடா.
ஆ ஆ ரைட், பாப்போம். அந்த தம்பி அது நண்பன் சொல்கிறார் ஏறுங்கோண்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வாங்க ஓடுங்க அண்ணா பார்ப்போம். ஓடுவீங்களா? ஆனால் ஏன் சின்ன இடைவெளி என்ன இதுக்குள்ளால? ஐயோ ஆனால் இங்கே முட்டை போதுண்ணா. பரவாயில்லை, என்ன இல்லை கொழும்பு ராய் வராம லைசன்ஸ் எடுத்துருக்கிறதான்.
கொழும்பு டிரைவர்டா.
வாங்க போவோம் நாங்கள். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்துறை வீதியால் இப்போ பருத்துறை பக்கம் தான் இப்போ போய்க்கொண்டு நிற்கிறோம். இடையில வந்து ஒரு கடையில் வந்து எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வேலி ஒன்று இருக்குது. அப்போ நண்பன் சொல்லுங்க, அப்போ ஆட்டோவோட எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆட்டோ வேறு லெவலில் தான் இருக்கு. நீ ஒரு கார் எடுத்து வந்துட்டு காய்ச்சாலும் பரவாயில்ல.
கார் எடுத்து தரலாம்னு தான் யோசிக்கிறேன்னு பார்ப்பேன் என்ன.
கார் எடுத்து வந்தா நான் உங்களை நீட்டாக கொண்டு போய் விட்டுருவேன்.
ஆ ரைட். இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம்னு சொன்னால் கல்யாண வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளையிட அந்த தொப்பி எடுக்கணும். அது வந்து இப்போ ஆர்டர் கொடுக்குறது தான் போகிறோமா. நான் ஞாயிற்றுக்கிழமை நான் நினைக்கிறேன் கடை பூட்டி இருக்க மாட்டேன் பார்ப்போம். கடை பூட்டி தான் இருக்கு போல இருக்கு.
என்ன கடை போ.
அங்கே இதில் அந்த கடை இருக்கு. சிலவன் கடை வந்து பூட்டி இருக்கு.
அப்போ நினைச்சு நான் ஞாயிற்றுக்கிழமை நான் பூட்டி இருக்க மாட்டேன். சரி ஓகே, 3 நாள் இடைவெளி இருக்குது, நாளைக்கு வந்து புக் பண்ணலாம். இப்போ நாங்கள் அப்போ எங்கே போவோம்? இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடை ஒன்று இருக்குது, அக்ரஹாரம்னு சொல்லி சைவ கடை. அந்த தோசை ஐட்டங்கள் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ காலை சாப்பாடு வந்து நாங்கள் வந்து வழியாக சாப்பிடல, இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். வாங்க போ. என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் வந்து பின்னே இருந்தாங்கன்னா அந்த நெய் தோசை மசாலா தோசைகள் போடுவாங்க. இப்போ வந்து அந்த நார்மல் தோசை தான் இருக்குது. நார்மல் தோசை சாப்பிட்றோன்னா நாங்கள் வீட்டையே சுட்டு சாப்பிட்ருக்கலாம். அதால் இப்போ நாங்கள் வந்து சாப்பிடாம இப்போ திரும்பி வந்துட்டோம். ஓகே பார்ப்போம்.
ஓகே, எந்த பக்கம்
போடுங்க அண்ணே, நீங்கள் இடது பக்கம் போடுங்க. இப்போ நான் வந்து திருப்பி யாழ்ப்பாணம் போகிற பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். திடீரென்று வேற ஒரு பிளான் ஒன்று போட்டிருக்கிறோம். என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நண்டு வாங்கி சுட்டு சாப்பிட போகிறோம், நல்லா இருக்கும். இப்போ நண்டு வாங்குறதுக்கு நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு சொன்னால் கோப்பாயில் வந்து நண்டு விற்கிறது நாங்கள் வந்து அதால் போய்க்க வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. கோப்பாயால் வந்து இடது பக்கம் திரும்பி, அதாவது வந்து கைதடி பக்கம் போய்க்கல வந்து நண்டு விற்கிறவங்க அவடத்து தான் இப்போ நாங்கள் போகிறோம். பாப்போம் நண்டு இருக்கோ தெரியலை. அப்படி இருந்தால் எங்களுக்கு லக்கு தான். அப்படி இருந்தோன்னு சொன்னால் அப்படியே கொண்டு வந்து எங்களை வாழைக்கை வச்சு அப்படியே சுட்டு சாப்பிட நல்லா இருக்கும். வாங்கோ பாப்போம் என்ன செய்கிறோம்ன்றதை பார்க்கலாம். கோப்பாய் சிக்னல் சந்தி அடிக்க வந்து விட்டோம்.
ஓகே, எந்த பக்கம் மட்டும்?
பாருங்கோ, இதால் இப்போ நான் வந்து இடது பக்கம் போகணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் பாருங்க நிறைய ஆட்டோக்கள் நிற்கிது. அந்த இடத்துல வந்து அந்த மீன் சந்தை இருக்குது. இப்போ அடுத்து தான் போகிறோம். இந்த இடத்துல இப்போ நண்டு வாங்க போகிறோம். ஆனால் நண்டு இப்போ இருக்குமோன்னு தெரியலை, கேட்டு பார்ப்போம் வாங்க. நண்டு வாங்குறதுக்கு தான் வந்த நாங்கள். ஆனால் நண்டு வந்து சரியான சின்ன நண்டாக இருக்குது, அதால் வந்து வாங்கலாம் போயிட்டு. ஓகே, இப்போ வாங்குவோம். நாங்கள் வேறு சந்தையில் அடி வேறு எங்கேயாச்சும் இருந்தேன்னு சொன்னால் வாங்கலாம். நாங்கள் சந்தைக்குள்ளே வந்து இப்போ ஆக்களம் வந்து பெருசாக வந்து குறைஞ்சிட்டோம். என்ன காரணம்னு சொன்னால் நேரம் போயிட்டு வந்து இப்போ 11:30 ஆகிட்டுது. அதால் வந்து எல்லோரும் வந்து வாங்கிட்டு போயிட்டோம். அண்ணா வந்து சொன்னவர் கொஞ்சம் 9:30க்கு முன்ன வந்துன்னு சொன்னால் கொஞ்சம் பெரிய நண்டாக வாங்கிக்கலாம். நண்டு இருக்கா, நான் சின்ன நண்டாக இருக்கா, அதெல்லாம் கொஞ்சம் பெரிய சமையல வாங்க போகலாம். நாங்களும் வந்து இப்போ ஒன்று பிழைக்க ஒன்றை விடுறதா இல்லை. இப்போ நாங்கள் வந்து அடுத்தது அம்மாச்சி உணவகத்துக்கு வந்திருக்கோம். இப்போ கோப்பாயில் வந்து புதுசாக திறக்கப்பட்டது, எல்லாருக்கும் வந்து தெரியுமான்னு நினைக்கிறேன். பாருங்க அதில் போர்ட் போட்டிருக்கு, அம்மாச்சி பாரம்பரிய உணவகம் என்று சொல்லி அதில் இப்போ கிட்டெல்லாம் வந்து திறக்கப்பட்டது. எவ்வளோ காலம் வரும்?
இப்போ 2 மாதம்.
2 மாதம் 3 மாதத்துக்குள்ளாம் வரும், வடிவ தெரியலை. ஓகே வாங்க பார்ப்போம் என்ன சாப்பாடு இருக்குன்னு. இப்போ நான் வந்து உளுந்து வடை வாங்க போகிறோம். இங்கே அம்மாச்சி உணவகத்தில் வந்து உடனுடனே சுட்டு கொடுப்பார்கள். வடைன்ற விலையை காண இல்லை. இதில் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிறைய இல வகையில் போட்டு விடா போட வடை தானேங்களா? 3 பேருக்கு 6 வடை தாங்க சாப்பிட. ஆமாம், காசு தாங்க என்ன காசு நான் சும்மா
எவ்வளோ?
சும்மா
காசை கொடு.
வடை ஒன்றும் இல்லையா சாப்பு? ஓ, இந்த சம்பல் தான் இருக்கா? மற்ற சம்பல் இல்லையா? என்ன இதே போகலாம். காசை
நீ கொடு.
எவ்வளோ? வாங்கோ இப்போ சாப்பிடுவோம் வடை. அடுத்தது வந்து நான் இப்போ பிளேண்டி வாங்க போகிறோம். ஏலக்காய் பிளேண்டி நல்லா இருக்குமா பார்ப்போம் எப்படி கண்டு. பிளேண்டி வந்து இப்போ போட்டாச்சு. ஏலக்காய் பிளேண்டி. இந்த வடைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அந்த கீரையல் மாதிரி இருக்கு பாருங்க. என்ன வடை இது?
கீரை வடை.
வடையா தெரியுமா? கீரை வடையா நண்பன் சாப்பிட்டு பாருங்க அப்படி. ஆ
மதுதான் கம்மல் வேறு.
ஓகே, நல்லா இருக்கு. சம்பல் வரல இல்லை, இந்த சம்பல் செட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் டேஸ்ட்டு பரவாயில்ல.
என்ன பிள்ளைங்க? ஏலக்காய் நல்லா தான் இருக்கு. ஓகே, 3 பிளேண்டி 120 ரூபா விலைக்கு. ஓகே சாப்பாடு என்ன? வடையை வந்து பாருங்க, வடைக்குள்ள அந்த கீரைகள் மாதிரிலாம் இருக்குது, நல்லா இருக்கு. எங்கடா வடை?
சாப்பிட்டேன்.
உண்மையாக வந்து வடை நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. டக்குன்னு சாப்பிட்டோம். சம்பல் முதல் நிறைய போட்டோம். அப்போ கூடி போச்சுன்னு சொன்னாங்க. நான் சம்பளம் காணையில் ஆட்டாப்பா நீங்கள். பிளேண்டி நல்ல அளவான சுவர், நல்ல அளவான சீனி போட்டுக்கூடாது. நடுநிலை, உயர்நிலை இல்லையா, நடுநிலை. ஓகே, இப்போ நான் வந்து சாப்பிட்டேன். உண்மையிலே வந்து சாப்பாடு வந்து நல்லா தான் இருந்தது. இதான் அம்மாச்சி பாரம்பரிய உணவகம் என்று சொல்லி இப்போ புதுசாக வந்து திறக்கப்பட்டது. 2-3 மாதத்துக்குள்ளே பெருமன்னு நினைக்கிறேன். படியாக தெரியல எனக்கும். ஓகே, இப்போ வாங்க நான் போகலாம். இப்போ நான் வந்து சிறப்பு டீ அடிக்கு வந்துட்டேன். இப்போ நண்பன் வந்து மிக்ஸ் ஃப்ரூட் வாங்க போகிறேன். எனக்கு தொண்டை காஞ்சி போச்சான். அப்போ நான் சொல்லிக்கிறேன் இப்போ வாங்கிட்டு வாங்கிட்டு அங்கே கடைக்கு போயிட்டேன்.
என்னடா பூந்து பூந்து பார்க்குற? பாப்போம் என்ன பிராண்ட்? இது சரியில்லாதடா. மற்ற பிராண்ட் கொண்டு அந்த கிட்ஸுண்டையோ ஏதோ இல்லையா?
இல்ல மச்சான்.
இப்போ அடுத்த கடையை போமா? அந்த பிராண்ட் தான் நல்ல. இது கொஞ்சம் அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் குவாலிட்டி குறைவாக இருக்குது. அந்த கிட்ஸோ ஒன்று நினைக்கிறேன், நான் வாங்கினா காட்டுறேன் பாருங்க. இங்கே இதான் அந்த பிராண்ட். கிஸ் இல்லை, கிஸ்டன் இருக்குது. சஞ்சீவன் என்னென்னு கேட்டேன், கிஸ்ன்னு கேட்டேனியோ.
கிஸ்தியா
அடே கடையில் போய் கிஸ்ன்னு கேட்டால் அவன் என்னடாப்பா நல்ல காலம் பொம்பளை நிற்கல அந்த கடையில். என்ன கிஸ் தாங்கன்னு கேட்டா கடையில் போய் கிஸ் தாங்கன்னு கேட்குறான்.
கிஸ்தியடா மச்சான், கிஸ்தி.
கிஸ்டுக்கு பொம்பளை என்னண்டது என்னடாப்பா?
ஏ போட்டா
அந்த பிள்ளை என்ன நினைச்சிருக்க அவனு?
அந்த அண்ணன் மாவுடா ஐயா.
என்ன நல்ல காலம் பாருங்க. இதான் அந்த பிராண்ட்.
கிஸ்டனு கேட்டுடா கிஸ்தியடா.
ஆனால் நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்ல திக்காக இருக்குது. மற்ற பிராண்டுகள் வந்து கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்கும். இது வந்து மிக்ஸ் ஃப்ரூட் வாங்க. எவ்வளோ இது?
550.
550 ரூபா. இப்போ 3 பேர் போய் கடையில் மிக்ஸ் ஃப்ரூட் குடிக்கிறேன்டா, இதை விட கூட காசு வரும், அதை விட இவ்வளவும் பெறாது என்ன? இது ஓரளவு ஓகே.
ரொம்ப கடை.
ஆனால் கொஞ்சம் விலை கூட தான் இதுவும்.
ஆனா இது இப்ப லாபம்டா.
லாம் கொஞ்சமாக அப்படி கலக்கி போட்டு குடிக்கணும். என்னன்னா கொஞ்சம் கீழே அடியில் நிற்கும், ஆனால் ஃபுல்லாக நிற்கிது. பார்ப்போம் அப்படி இருக்கண்டா. சூப்பராக தான் இருக்குது. அதிக சீனியாக வாங்கி போட்டான். நடுநிலையில் வாங்கணும், அதிக சீனி வாங்கி போட்டான். கவனிக்காம இங்கே பாருங்க.
அடிச்சிட்டு போடா.
ஓ அடிச்சு வாரான் எல்லா சாப்பாட்டுக்கு. அதுக்காண்டி அப்புறம் உரைப்பு சாப்பாடுகளுக்கெல்லாம் அடிச்சு வராது.
அதிக ஒரே பண்ண.
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களோட அண்ணாங்கண்ட வீட்டடி வந்துட்டேன். இப்போ இந்த பெம்பல் வந்து கட்டாயம் வந்து இப்போ அண்ணாங்க சொல்லியே ஆகணும். ஆனால் ஆள் சொல்ல போனாங்க வாங்க நித்திரையாக இருக்குது, படுத்துட்டாங்க ஆள். ஏ எங்கே நினைக்கிறேன்?
நிலத்துல.
இங்கே வெளியில வா, வெளியில வா.
ஏன்?
பெரிய ஒரு பெம்பல் இருக்கு, வா அவன் வெளியில.
எங்க?
இங்கே வாடா, கொஞ்சம் உங்களோட கேட்டடி
ஏண்டா?
வாவன்
நான் வேலையா நினைக்கிறேன் போ.
வாடா வாடா. டேய் வாடா, ஒரு ஜூஸ் போத்தல் வாங்க விட்டு நான் போடுற வாடா வா.
ஏண்டா?
ஆள் வாரேடா பாப்போம். பார்த்தீங்கன்னா ஆளாம் வாரார். டேய் ஜூஸ் வாங்குறது கடையை போச்சு நான் சரியோ உன் சஞ்சீவனன் சரியோ. அப்போ நான் சொன்னேன் என்ன ஜூஸ்ன்னு கேட்டவன், நான் மிக்ஸ் ஃப்ரூட் வாங்குவோம் மட்டும் சரியோ. அவன் என்னென்னு சொல்லுவான் போய் கேட்டவன் கடைக்கு, அக்கா கிஸ் தாங்க.
டேய்
இது அக்கா கிஸ் தாங்கன்னு கேட்டா அவன் டே என்ன அப்படி இல்லை கேட்டவன் அவனே கேட்டு பாரு கிருஷ்ணன் இருக்கு.
சத்தியமான இதில் உண்மையாக கேட்டவன் அப்படி. Kis கிஸ்ட் ஆ
ஆ அவன் நான் சொன்னேன் என்ன பேர் கிருஷ்ணன் தான் சொல்லிவிட்டேன். அக்கா கிஸ் தான், அக்கா கிஸ்.
சத்தியா நான் கேட உடனே சொல்லி போட்டேன்.
சும்மா
அது சொல்லதான் இப்போ கடைக்குள்ள கடைக்குள்ள நின்று Akka Kis கடை சஞ்சீவன் நம்ம நண்டு வாங்குவோம்னு பார்த்து நாங்களும் நண்டு பழச்சி போச்சு.
இப்போ என்ன தலைப்பு கடைக்குள்ள அக்காவை Kis கேட்ட அது வேண்டியது இந்த ஞாயிற்றுக்கிழமை
நம்ம என்ன செய்வோம்? அதான் ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னால் கிளி கிளிப்பாக இருக்கும். கேமராமேன் ஃபோன் வந்து துளைஞ்சு போச்சு. கடைக்கா விட்டவனா இப்போ கடைக்கா போய் இப்போ தேடி பார்க்கணும், கிடக்கோ தெரியா. இப்போ இல்லாடி அதே போகிற ஆ என்ன செய்ய போகிற இல்லாடி?
உண்மையாக தெரிஞ்சு போச்சாடா? ஆ ஒரு இதில் ஒரு ஃபோன் வச்சிருக்க, இதில் ஒரு ஃபோன் கிடக்கு.
இது ரெண்டாவது
இப்போ நான் வந்து டேய் அம்மாச்சி போம்பா, இப்போ அம்மாச்சிக்கு போகணும், நாங்கள் இப்போ ஃபோன் எடுக்கிறோம்.
எல்லாரும் ரெண்டு தானே வச்சுருக்கீங்க. சரி போய் வாங்க.
அப்படி ஃபோன் இல்லாட்டி என்ன செய்யும்? இப்போ நான் வந்து எங்கே போகிறோம்னு சொன்னால் ஃபோனை வந்து அம்மாச்சியில் சாப்பிடக்க விட்டுட்டேன்னு சொல்கிறான். இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரமே வந்து பாருங்க 1:20 ஆகிட்டுது. 1:20 மட்டும் ஃபோன் இருக்கோ தெரியல, போய் பார்ப்போம் வாங்கோ. ஃபோன் இல்லாட்டி என்ன செய்யுது, அடுத்து கொண்டு வர வேண்டிய ஆனால் என்ன பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்து அம்மாச்சி உணவகத்தடிக்கு வந்துட்டோம். ஃபோன் இருக்கோ தெரியல, ஃபோன் இல்லாட்டி சரி கொஞ்சம் முன்னு கொடுப்பா. இப்போ தம்பி தான் போய் ஃபோன் என்ன மாதிரி எனக்கு கேட்க போகிற, இருக்கோ தெரியல பார்ப்போம். அந்த அந்த டேபிள்லாம் இருந்து சாப்பிட்டு நாங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கங்கே போய் இந்த கேட்குறான் பாப்போம். இருந்ததுண்டா மகிழ்ச்சி. என்னென்னு சொன்னால் ஃபோன் வந்து அந்த ஐஃபோன் தான் அப்படி ஒரு 80,000 பெருமதி பெருமன்னு நினைக்கிறேன். அதோட கொஞ்சம் கவலையாக போயிடும். அப்புறம் அங்கால போடுது நான் நினைக்கிறேன். ஃபோன் இல்லை போலடாக்கு இருக்குமோடா. கேமரா இருக்குது தானே, என்ன கேமரா இருக்குது. அதோட நாங்கள் அந்த வடை சாப்பிடைக்கு வந்து அந்த வீடியோ எடுத்துனாங்களானே, அப்போ அந்த ஃபோன் வந்து அந்த எடிட் பண்ண ஃபோன் வந்து நாங்கள் செக் பண்ணி பார்த்தாங்க, மேசையில் இருந்த அந்த அப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் இங்கே வந்து ஃபோனை விட்டுட்டு போட்டோம்ட்டு. இருக்கோ தெரியல பார்ப்போம். அங்கே ஆளை காணும், அங்கே நிற்கிறான், அந்த இடத்துல நிற்கிறான். இந்த ஃபோனை தான் விட்டுட்டு வந்தேன். ஐஃபோன் என்ன மாடல்டா?
7 Plus.
இங்கே ஆள் தண்டு நம்பர் வேற ஒரு நம்பர்லேருந்து கால் பண்ணிக்க. துளசி தான் அதையும் சேவ் பண்ணி வச்சுக்கேன். நல்ல வேலை, இப்போ நிம்மதியாக இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோன் வந்து ஒரு மாதிரி எடுத்துட்டோம். நல்ல காலம் ஏதோ நல்ல ஆட்கள் இந்த சில பேர்னு சொன்னால் அந்த டேபிளில் இருக்கிற ஆட்கள் வந்து இப்போ வேறு யாரும் இருந்திருந்தேன்னு சொன்னால் எடுத்து கொண்டு போய் வச்சுட்டோம். என்ன யார் எடுத்து தான் அங்கே வேலை செய்த அக்காவை எடுத்து வச்சுதான், வேலை செய்கிற அக்கா ஒரு ஆள் எடுத்து வச்சதுனால வந்து ஃபோன் வந்து கிடைச்சிட்டு. ஆனால் நாங்கள் ஃபோன் பண்ணி ஆன்சர் பண்ணல, என்ன ஃபோன் பண்ணி பார்க்க ஆன்சர் இல்லை. ஏன்டா லொக்கு இருந்தாகுமா, அதால் ஆன்சர் இல்லை. ஒரு மாதிரி ஃபோன் கிடச்சிட்டு, ஃபோன் கிடைச்சதே பெரிய சந்தோஷம். ஓகே, இனி என்னாலும் ஃபோன் கவனமாக இருக்கணுமா. ஓகே, இப்போ நான் வந்து இப்போ வீடடி தான் போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து ட்ரைவ் செய்ய போகிறேன். இது ஒரு சின்ன ஒரு ஃபன் மாதிரியான ஒரு வீடியோ. ஃபன்னோட சேர்ந்து ஒரு பயத்தையும் காட்டி போட நீ. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Okay friends, bye bye.